சாஹிப் அவர்களுடைய வழித்தோன்றல் ஹலிஃபா சாஹிப் அவர்களே, மற்றும் வந்திருக்கின்ற உலமாக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, காலத்தின் நேரத்தை கருதி சுருக்கமாக பெருமானாருடைய மோஜிசாக்களை பற்றியோ நபிமார்களுடைய மோஜிசாவை பற்றியோ அல்லாஹ்வுடைய குதிரத்தை பற்றியோ வலிமார்களுடைய கராமத்தை பற்றியோ பேச வேண்டும் என்றால் குறைந்தது 10 மணி நேரம் வேணும். ஏனென்றால் லட்சக்கணக்கான மோஜிசாத்துகளை நபிமார்கள் காட்டி மக்களை நேர்வழி காட்டியிருக்கிறார்கள். சுருக்கமாக சில வார்த்தைகள். பெண்கள் வந்திருக்கிறீர்கள், ஆண்கள் இருக்கிறீர்கள், ஒரு சில வார்த்தை. உதாரணம், மரத்திலிருந்து ஒரு கம்பு கீழே விழுந்துச்சு, உடனே அது பாம்பா மாறுது. இதற்கு நம்ம என்ன சொல்றோம்? அல்லாஹ்வுடைய குதிரத். அதே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அசாவை காலஹி அசாயா தவக்கவு அலைஹா வ அஹுஷு பிஹா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த அசாவை கம்பை தூக்கி போட்டா பாம்பா மாறுச்சு, ஃபிரௌனுடைய சூனியத்தை அழிப்பதற்கு. அதே நாகூர் அவுலியா நம்மளுடைய மீரான் சாஹிப் ஹசரத் ஹாஜா முஹியுத்தீன் சிஷ்தியில் சஞ்சீரி அஜ்மீரி மஹியத்தீன் அப்துல் காதர் ஜிலானி ஏர்வாடி பாதுஷா நாயகம் தூக்கி போட்டு காமிச்சாங்க, பாம்பா மாறுச்சு. அதுக்கு பேர் என்ன? கராமத். செயல் ஒன்று, செய்பவர்கள் மூன்று. அல்லாஹ் செஞ்சு காமிச்சா குதிரத் சொல்றோம். அதே அற்புதத்தை நபிமார்கள் செய்து காண்பித்தால் மோஜிசா. அதே செயலை அவுலியாக்கள் செஞ்சு காமிச்சா கராமத். ஹிய ஹவாரிகுல் ஆதாத். மூணுக்கும் சேர்த்து ஒரு பெயர் ஹவாரிகுல் ஆதாத். இன்றைக்கு நம்ம சுன்னத் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு மதுரையில் ஓதி தமிழகம் பூராவுமே நீடூர் முகமது இப்ராஹிம் அத்தனை பேரும் மதுரையில் இருந்து உருவாக்கி ஓதிவிட்டு மதரசாக்களை ஆரம்பித்தார்கள். அத்தனை பெரிய பெரிய குத்துபமார்கள் இன்றைக்கு எங்கள் பாட்டனாரிடத்தில் எக்கலத் நேரடியாக வருவார்கள். ஏனென்றால் நபிமார்களும் ஒலிமார்களும் ஹயாத்தோடு இருக்காங்க. எப்படி குர்ஆனிலே அல்லாஹ் சொல்றான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைல மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மேராஜை பற்றி உங்களுக்கு தெரியும். நீண்ட சரித்திரம். புராக்கில் போய் பைத்துல் முகத்தஸில் 1,24,000 நபிமார்களுக்கு இமாமாக நின்று தொலை வச்சாங்க. எப்படி அறிவுக்கு எட்டுதா? பைத்துல் முகத்தஸில் மக்காவில இருந்து பைத்துல் முகத்தஸுக்கு செல்லுகிறார்கள். அங்கே இருந்து அரிசி, குர்சி, லவ்ஹு, கலம், சிதறத்துல் முன்தஹா எல்லாத்தையும் தாண்டி லா மக்கானுக்கு போகிறாங்க. சும்மா தனாஃபத்ததல்லா காப கௌசைனி அவ்வதுனா, அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் ஒன்றாக கலந்து கொண்டார்கள். இரண்டு புருவங்களுக்கு மத்தியிலே இடைவெளி எவ்வளவு குறைவாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அல்லாஹ்வும் ரசூலும் கட்டி அணைத்துக் கொண்டார்கள். அந்த நேரத்தில் தொழுகை ஃபர்லாக்கி வச்சா அது பெரிய சரித்திரம். இங்கே மூணு வலிமார்களுடைய கராமத்து எங்கிருந்து வந்துச்சு? நபிமார்களுடைய மோஜிதா. நபிமார்களுடைய மோஜிதா எங்கிருந்து வந்தது? அல்லாஹ்வுடைய குதிரத். வலிமார்களுடைய கராமத்தை பொய்யாக்குபவன் நபிமார்களுடைய மோஜிதாவை பொய்யாக்குபவன். நபிமார்களுடைய மோஜிதாவை பொய்யாக்குபவன் அல்லாஹ்வுடைய குதிரத்தை பொய்யாக்குபவன். அல்லாஹ்வுடைய குதிரத்தை பொய்யாக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய வஹாபிகள், சுன்னத்து ஜமாத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், நஜாத்துடையவர்கள் நபிமார்களை, ஒலிமார்களை, குர்ஆனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. பெரிய பெரிய கராமத்து வலிமார்கள் காமிச்சிருக்காங்க. காஜா மொஹியுத்தீன் சிஷ்தி அந்த காலத்தில் மிகவும் அதிகமாக சூனியம் சஹர் இருந்தது. ஜெயபால் சரித்திரம் நீண்டது. ஜெயபால் என்ற அரசன் அந்த சூரியத்தை காட்டி காஜா மொஹியுத்தீன் சிஷ்தி கிட்ட கேட்டா, நான் செய்கிற மாதிரி செஞ்சு காமி. எல்லாம் செஞ்சால் பறக்கிறான். மேலே உயர உயர பறந்து நீண்ட தூரம் பறக்கிறான் ஜெயபால். சொன்னாங்க, நீ இப்படி பறந்து காமி காஜா. நான் ஏண்டா பறக்கணும்? என் காலில் கிடக்கிற செருப்பு கால் கட்டையை தூக்கி வீசுறாங்க. பல நூறு மைல்களுக்கு அப்பால் அந்த ஜெயபாலுடைய தலையிலே செருப்பு மண்டையில அடிச்சு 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 கீழே கொண்டு வந்து விட்டது. ஈமான் கொண்டு வந்துட்டான். ஏன் இதை சொல்றேன் என்றால், இந்த சாதாரணமாக தண்ணீரை நடப்பாங்க, நம்மளால முடியாது. வானத்தில் பறப்பாங்க, நம்மளால முடியாது. ஆகவே பெண்களும் நிறைய ஒலிமார்கள் வந்திருக்காங்க. அதில் ஒரே ஒரு சம்பவம், பெண்கள் வந்திருக்கிறீங்க. பாக்தாதில் அவர்கள் அடங்கியிருக்கிறார்கள். பசரா நாட்டை சேர்ந்த பெண்மணி ஒரு இரவிலே குரானை முடிப்பார்கள். திருமணம் முடிக்கலை.
1000 ரக்காத்து தொழுவாங்க. யார் வந்து கேட்டாலும் முசல்லாக்குள்ள கையை விட்டால் ஒரு ராபியா ஒரு 1000 ரூபா வேணும். ஒன்றும் இல்லை, சலா கொடுத்துட்டு முசல்லால கையை விட்டால் 1000 ரூபா வரும், கொடுப்பாங்க. யார் எதை கேட்டு வந்தாலும் ராபியத்துல் பசரியா அந்த பெண்மணி அம்மா வலியுல்லா கொடுப்பாங்க. நிறைய சம்பவம் நடந்துச்சு. ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். யமன் தேசத்திலிருந்து ஒரு மனிதன் ஏழை, 5 பொம்பளை பிள்ளை கேள்விப்பட்டு கொமர கரையேற்றுவதற்கு ராபியத்துல் பசரியா இடத்துல வர்றாங்க. தொழுதுட்டு இருக்காங்க. தொழுகையில் நஃபிலான தொழுகையில் கூட ஒரு மனிதன் தேடி வந்தால் நீட்டமாக தொழக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் சலா கொடுத்து வந்தவருக்கு பேசணும். இது ரசூலுல்லாவுடைய சுன்னத்து. வந்தார், என்னமான்னு, அம்மா நான் யமன் தேசத்திலேருந்து வர்றேன், 5 பொம்பளை பிள்ளை கொமர் வச்சுருக்கேன், வசதி இல்லை கொடுக்கணும், சற்று இருங்கள் என்று சலா கொடுத்துட்டு எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க. மேலே எங்கே வரல. பல முறை தேடி பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல. சொன்னாங்க, மனம் தளர பிபி ராபியா சொன்னாங்க, சற்று பொறுமையாக இருங்க, நான் தர்றேன் அப்படின்னு. காலையில் எந்திரிச்ச உடனே கிழிஞ்ச போர்வை போத்திருந்தால் அதை போர்த்திக்கிட்டு என்னையே நான் கொடுக்கிற வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. இது நடந்த சம்பவம். ததுக்கிரத்தில் அவுலியாவுகிற கிதாபிலே வலிமார்களுடைய சரித்திரங்களை படித்து பார்த்தால் கண்ணீர் வடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு. எங்கே கூட்டிட்டு போறாங்க? அந்த காலத்தில் பக்தாதில் அடிமை சந்தைகள், ஆண்களையும் பெண்களையும் விற்பார்கள் பாக்தாத் சந்தையில். இவங்களை கூட்டிட்டு போய் அங்கே சரித்திரம் நீட்டது, சுருக்கமாக சொல்கிறேன். போய் நிப்பாட்டின உடனே மேடையில் ஏற்றி நிக்காபுடனே நிப்பாட்டி ஏலத்துக்கு விடுறார். அந்த கிழமை சொல்கிறாங்க, உன்னிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமில்லை, என்னையே நான் கொடுக்குறேன், என்னத்தை கொண்டு போய் ஏலத்தை விட்டு கிடைக்கிற தொகையில் கொண்டு போன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தா கூட்டம் அடிமை சந்தையில் அடிமை ஆண்களையும் பெண்களையும் வாங்குவதற்கு கூட்டிகிட்டு போயிடறாங்க. ஆகவே உடனே திரையை தூக்குங்கிறாங்க. தூத்தா பூரண சந்திர மாதிரி உடம்பு இருக்குது. ஏலத்து ஒரு கிழவி வர்றா. அந்த கிழவி ஆமாம் உடனே என்ன சொல்லாங்க, ஏலத்தில் விடுறாங்க. அந்த அழகை பார்த்துட்டு 1000 10,000 நிறையா போயிடுச்சு. ஒரு கிழவி ஒட்டகத்தில் வர்றா, மூட்டையில் தீனார்கள் பணங்களை குவிச்சு வச்சு ஏலத்தில் எடுக்கிறாங்க, லட்சக்கணக்கில் போகுது. உடனே வாங்கிக்கிட்டு போயிட்டான் கிழவன். இவன் கூட்டிகிட்டு போகிறான். பாக்தாத் நகரத்தில் ஒரு பங்களா, அந்த பங்களா உள்ள விபச்சார தொழில் நடக்குது. அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போறான் ராபியா பசரியா. இது நடந்த சம்பவம் பாகதாத்தில் இன்றைக்கும் மையத்தீன் அப்துல் காதர் ஜிலானி ரவுதா ஷரீஃபுக்கு 40 அடி தள்ளி ஒரு காம்பவுண்ட் இருக்கு. பகதாதுக்கு போனவங்களுக்கு தெரியும். 40 வலிமார்கள் அடங்கியிருக்காங்க. சரிடி கூட்டிகிட்டு போனால் மாடியில் ஒரு ரூமில் இருக்காங்க. அந்த லட்சாதிபதிகள் முதல்ல வர்றாங்க. மாடியில் கூட்டிகிட்டு போகிறான் அந்த கிழவி. கதவு சாத்திக்கிறாங்க. ராபியத்துல் பசரியா கட்டிலில் உட்காந்துருக்காங்க. உடனே சலான் சொல்லி, நீங்கள் எந்த தேவைக்காக வேண்டி என்னிடத்தில் அனுபவிக்க வந்திருக்கிறீங்களோ அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு 5 நிமிஷம் அந்த ஓரத்தில் கூஜாவில் தட்டி வச்சிருக்கிறேன், முசல்லா விரிச்சிருக்கிறேன். அந்த உதவி செஞ்சுட்டு 2 ரக்காயத்து நீங்கள் தொழுதுட்டு வாங்க, இரவெல்லாம் என்னிடத்தில் அனுபவிக்கிறான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பின்னால் உட்காந்துக்கிட்டு அல்லா இடத்துல துவா கேட்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த ராபியா உன்னுடைய அடிமை, என்னுடைய கற்பை காப்பாற்றுவது உன்னுடைய கடமை, என்னை மக்களுக்கு மத்தியில் கேவலப்படுத்தாதுன்னு முந்தானே முடிச்சிடறாங்க. சுஜூதுக்கு போகிறவர் சுஜூதிலே கடந்துடுறாரு. சுபம் ஆகுது, எந்திரிச்சு அவுலியாவாகிறாங்க, உடனே போயிடுறாரு. அடுத்த நாள் இன்னொரு பணக்காரன். இப்படி பணம் குவியுது அந்த கிழவி வீட்டில். இல்லைண்ணா, இது ஒரு தடவை அனுபவிச்சவன் அடுத்த நாள் வரமாட்டேங்கிறான்னு சாவி துவாரமா எட்டி பார்த்தா நடக்கிறது பார்த்துறான். அவன் போனவன் தொழுகையில் அது மட்டும் அவுளியாவா வெளியே வர்றான். இப்படி 41வது நாள் இந்த கிழவி துவாரத்தில் சாவி வலயத்தில் பார்த்தா இது நடக்குது. அம்மா, இப்படிப்பட்ட பெண்ணையா இந்த தொழிலில் நான் ஈடுபடுத்துகிறேன்னு சொல்லி அந்த கிழவி லட்சக்கணக்கான மக்களை ராபியா பசரி காலனை குடித்து அவளையும் பாவ மன்னிப்பை தேடி அவுளியாவாக மாறினான். இது பெண்கள் வலிமார்கள் இருக்கிறதுக்கு ஒரு சரித்திரம். ஆகவே இன்றைக்கு வலிமார்களுடைய மஜ்லிஸு நான் கடைசியாக சொல்வதெல்லாம் அல்லாவையும் அல்லாவுடைய ரசூலையும் கைருல் மஜாலிசி கைருல்லாஹில் மஜ்லிசி, அல்லாஹ் ரசூலுடைய வலிமார்களுடைய மேடை தான் மஜ்லிஸில் சிறந்த மேடை. இதை ஜமால் காதிரி அவர்களும் மற்றவர்களும் நீண்ட நாட்களாக நடத்தி வருவார்கள். அவர்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நீண்ட ஆயுளையும் சரீர சுகத்தையும் கொடுத்து அவர்களுக்கு மென்மேலும் பல ஆண்டுகள் இதை நடத்தக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். நாங்கள் வந்தவர்களுக்கும் மேடையில் இருப்பவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சகல விதமான சிறிய பெரிய பாவங்களை மன்னித்து அவனுடைய நல்லடியார்களிலே நம்மளை சேர்த்து வைத்து வலிமார்களுடைய துவாவுடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு முஸ்தஹிக்காக்கி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் சேர்த்து வைப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.